Ilayaraja விற்கு திடீர் மூச்சு திணறல், மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகிறார். சினிமா இசையமைப்பாளர் Ilayaraja விற்கு திடீர் மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளது. இதற்காக அவருக்கு டாக்டர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். Ilayaraja 2 நாட்களுக்கு முன் தனது இணையதளத்தை தொடங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அன்றிரவு அவருக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. உடனடியாக அவர் சென்னையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவரை தீவிர சிகிச்சை பிரிவில் வைத்து டாக்டர்கள் சிகிச்சை அளித்து வருகின்றனர். அப்போது அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து அவருக்கு டாக்டர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். கடந்த 2013ஆம் ஆண்டு Ilayaraja விற்கு இருதய பாதிப்பு ஏற்பட்டது. இதற்காக அவருக்கு இருதய அறுவை சிகிச்சை நடந்தது. அதன் பிறகு அவர் குணமடைந்து வீடு திரும்பினார். இந்த நிலையில் அவருக்கு மீண்டும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்.